Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல சூப்பரான வித்தியாசமான கல்யாண வீட்டு காரக்குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கல்யாண வீட்டு காரக்குழம்பு நிறைய நம்ம கல்யாணத்துல எல்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டே வராது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும்தான் இருக்குது. வீடியோக்குள்ளே கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த சூப்பரான கல்யாண வீட்டு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே
நான் இப்போ காரக்குழம்பு செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் காரக்குழம்பு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த நல்லெண்ணெய் சூடாகட்டும். இப்போ நல்லெண்ணெய் சூடாக இருக்குது. நான் இதில் 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ 3 அல்லது 4 நிமிஷம் வரைக்கும் வந்து இந்த வெண்டைக்காயை நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி நல்லா சுருண்டி வரும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயை முதலையே வந்து வறுத்து எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த குழம்பு ரொம்பவே வந்து பிடிக்கும். நிறைய பேர் வந்து வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் குழம்பு எல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அதில் வழவழப்பு தன்மை இருக்குன்றதுக்காக தான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து குழம்புல வந்து வழவழப்பு தன்மையே இருக்காது. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து சுருண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயை நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதே எண்ணெயிலே நம்ம இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயம் சேர்க்கும்போது எப்போவுமே காரக்குழம்புக்கு தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இது பொரியட்டும். இப்போ நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன பால் பூண்டாக இருக்குது. நீங்கள் பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 15 பூண்டு அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை 3 வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வந்து வெந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வந்து வெந்து வரணும். நம்ம அது வரைக்கும் வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வதங்கினாலே போதும்.
இப்போ தக்காளி வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன். இப்போ 2 கப் தண்ணியில் அதை கரைச்சி அதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடிக்கும் 1 கப் அளவுக்கு தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான வீட்டில் அரைக்கிற மிளகாய் தூள் கூட இதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடி போட்டு நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ வெந்த உடனே நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு வேகத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு சின்ன மசாலா வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கசகசாவை சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பும் கசகசாவும் சேர்க்கும்போது நம்ம கல்யாண வீட்டில எல்லாம் ஒரு காரக்குழம்பு சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். இப்போ அரை மூடி தேங்காவை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை முதல்ல வந்து பல்ஸ் மூடில் ஒரு 2 வாட்டி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு நம்ம எடுத்துன்னு வந்து பார்க்கலாம். இப்போ நான் பேஸ்ட்டை அரைச்சியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் இந்த பேஸ்ட்டு. ரொம்ப வந்து நைஸாகவும் வந்து அரைப்படக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் அந்த காரக்குழம்பு ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், காய்கறி எல்லாம் வந்து நல்லா வந்து வெந்திருக்குன்னு. அந்த வெண்டைக்காயிலேருந்து கொஞ்சம் கூட வந்து வழவழப்பே இல்லைன்னு பாருங்கள். ரொம்ப தனித்தனியாக அழகாக வெந்து வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு நல்லா வந்து திக்காக வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு அப்படியே நிறுத்திடலாம். இல்லைனா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வெந்தயம் ஜீரகம் பொடியை நான் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கல்யாண வீட்டில் நம்ம சாப்பிட்ற அதே காரக்குழம்பு ரொம்ப சூப்பராகவும் சிம்பிளாகவும் ரெடி பண்ணிட்டோன்னு பாருங்கள். இப்போ நம்ம சூப்பரான இந்த காரக்குழம்பை சர்வ் பண்ணலாம்.
இப்போ சூப்பரான இந்த கல்யாண வீட்டு காரக்குழம்பு ரெடி பண்ணிட்டோன்னு பாருங்கள். இது நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சம் குழைவாக இருக்கணும் சாதம். அதில் நம்ம இந்த காரக்குழம்பு ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அருமையான காரக்குழம்பு ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.